மகிழ்வோம் மகிழ்வோம் திடமாக மகிழ்வோம், இயேசுராஜனம் சொந்தமாயினார். மகிழ்வோம் மகிழ்வோம் திடமாக மகிழ்வோம், இயேசுராஜனம் சொந்தமாயினார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்ன சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பில் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார்.
ஒரு கொஞ்சம் காணிக்கை நேராக நம்ம ஜெபம் செய்யலாம். இந்த காணிக்கை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஒரு
திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. துன்மார்க்கரின் செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. நிரந்தர சுதந்திரம் இது என் கர்த்தர் எனக்கு நீர் தந்தது. நித்தம் பெருகும் கிருபை கொண்டது என் கர்த்தர் எனக்கு நீர் தந்தது.
இன்னும் க்ளோஸாக இருக்கலாம், இன்னும் க்ளோஸ்.
நிரந்தர சுதந்திரம் இது என் கர்த்தர் எனக்கு நீர் தந்தது. நித்தம் பெருகும் கிருபை கொண்டது என் கர்த்தர் எனக்கு நீர் தந்தது. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் இயேசப்பா. எங்களால் ஏதாகிலும் ஒன்றை யோசிப்பதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்ற வசனத்தின்படி என்னை தகுதிப்படுத்துகிறவர் என் தேவனாகிய கர்த்தர் நீங்க ஏசப்பா. நீங்க பேச வேண்டும், நாங்கள் கேட்கிற ஆண்டவரே. அடியனை மறைத்து நீங்க பேசுங்க ஏசப்பா. என்னை பலப்படுத்துங்க. எல்லா துதிகனமும் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஏறெடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலுமாக கர்த்தர் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது பாஸ்டம்மா, பிரதர் நசீர், சபையார் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குட் ஃப்ரைடே சர்வீஸில் பேசியிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு பேசுகிறது ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஏன்னா பாஸ்டம்மா, சித்தப்பா இவங்கெல்லாம் இப்போ வரமாட்டாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் வந்திருக்கனால கூட கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது. ஆனாலும் கர்த்தர் என்னை பலப்படுத்துவார்.
இந்த நாளிலும் சங்கீதத்திலிருந்து முதலாவது சங்கீதத்திலிருந்து பேசும்படியாக கர்த்தர் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். சங்கீதம் முதலாவது அதிகாரத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுறாதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். சங்கீதம் இது ஒரு எச்சரிப்பின் சங்கீதம் என்று சொல்லலாம். முதலாவது சங்கீதத்தை எழுதிய நோக்கம் ஆசீர்வாதங்களை பெறும் வழியை போதித்து பாவிகளின் இறுதி அழிவையும் கூறி நமக்கு எச்சரிப்பை கொடுப்பதற்காகவே இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். இந்த சங்கீதத்தில் நாம் பார்க்கலாம், இரண்டு மனிதர்களை பார்க்கலாம், இரண்டு முடிவுகளை பார்க்கலாம், இரண்டு வழிகளை பார்க்கலாம். துன்மார்க்கரை பற்றியும் நீதிமான்களை பற்றியும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கர் யார் என்று பார்க்கும் பொழுது தேவ பக்தியற்றவர்கள் தான் துன்மார்க்கர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் ஐம்பத்தெட்டு மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் பொய் சொல்லி வழி தப்பி போகிறார்கள். தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் பொய் சொல்லி வழி தப்பி போகிறவர்கள் தான் துன்மார்க்கர் என்று சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஐம்பத்தி மூன்றில் வாசிக்கும் பொழுது வேதத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கர், வேத வசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்கள், வேத வசனத்தை விட்டு விலகுகிறவர்கள், வேத வசனத்திற்கு தன்னை விட்டு கொடுக்காதவர்கள் துன்மார்க்கர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வசனத்தின்படி கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் நீதிமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கரை பற்றி நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று நான்கிலே பார்க்கிறோம். மேட்டிமையான பார்வை, அகந்தையான மனம் உள்ளவன் துன்மார்க்கன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பார்வைகள் எல்லாம் மேட்டிமையாகத்தான் இருக்கும். தாழ்மையின் எண்ணம் அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. அகந்தையான மனம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நீதிமான்களை குறித்து சங்கீதம் நூற்றி நாற்பது பதிமூணுல வாசிக்கும் பொழுது, நீதிமான்கள் கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிறவர்கள். கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிற நாம் எல்லாருமே நீதிமான்கள் என்று வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வசனத்தின்படி கீழ்ப்படுகிறவர்கள், வேத வசனத்தின்படி நடக்கிறவர்கள் நீதிமான்கள். இந்த நாட்களிலும் துன்மார்க்கருடைய ஆலோசனை என்று நாம் பார்க்கும் பொழுது, ஆலோசனை கொடுப்பது என்பது ரொம்ப ஈஸி, ஆனால் அதன்படி நடக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த வசன இந்த வசனத்திலே பார்க்கும் பொழுது எதில் நடக்க வேண்டும், யாருடைய வழியில் நிற்கக்கூடாது, யாருடைய இடத்தில் உட்காரக்கூடாது என்று வேதவசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆலோசனையில் நடக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலோசனை நமக்கு எப்படி தரப்படுகிறது என்றால், வேத வசனத்தின் மூலமாக கர்த்தருடைய ஆலோசனை தரப்படுகிறது, வேத தியானத்தின் மூலமாக தரப்படுகிறது, ஜெபத்தின் மூலமாக நமக்கு கர்த்தருடைய ஆலோசனை கிடைக்கிறது, ஆவிக்குரிய செய்திகள் மூலமாக கர்த்தருடைய ஆலோசனை கிடைக்கிறது. யாருடைய வழியில் நிற்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது? பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது என்று சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீதிக்காக, உண்மைக்காக நற்செய்தி பணியில் நிற்க வேண்டும் என்று சொல்லுகிறது. எங்கு உட்காரக்கூடாது என்று வசனம் சொல்லுகிறது? பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் இருக்கும் பொழுது நான்கு பேர் நான்கு விதமான நபர்கள் இருப்பாங்க. அவங்க மத்தியில் நாம் போய் உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவங்க கர்த்தரை குறித்து பரியாசமாக பேசுகிறவங்களா இருந்தால் அவங்க மத்தியில் உட்காரக்கூடாது என்று வேதவசனம் நமக்கு சொல்கிறது. பரியாசம் பண்ணுகிறவர்கள் மத்தியில் உட்காரக்கூடாது என்று. துதிக்கிறவர்கள் மத்தியிலும் சபைகளிலும் ஆவிக்குரிய போதனைகள் கிடைக்கிற இடத்திலும் நாம் உட்கார வேண்டும். இந்த இடத்துல முதலாவது சங்கீதத்துல துன்மார்க்கமான ஆலோசனை, துன்மார்க்கமான ஆலோசனை பழைய ஏற்பாடுல யாருக்கு எப்படி கொடுக்கப்பட்டது என்று நாம் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்துல ஆதாம், ஏவாள், சர்ப்பம் அந்த மூன்று நபர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் ஆதாம் ஏவாள் அவங்க சொல்லும் பொழுது இந்த பழத்தை புசிக்க கூடாது என்று சொல் சொன்ன நாட்களிலே சர்ப்பம் ஏவாளை வஞ்சிக்கிறது. சர்ப்பம் ஏவாளுக்கு ஒரு துன்மார்க்கமான ஆலோசனை கொடுக்கிறது. மூன்றாம் அதிகாரம் ஆதியாகமம் மூன்று ஐந்தில் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாயிருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். இதுல ஏவாள் சர்ப்பம் சர்ப்பம் ஏவாளை வஞ்சிக்கிறது. ஒரு துன்மார்க்கமான ஆலோசனை கொடுத்து கர்த்தர் விலக்கி வைத்திருக்கிற கனியை புசிக்கும்படியாக ஆலோசனை கொடுத்து அவர்களை கர்த்தரிடத்திலிருந்து பிரிப்பதற்காக இப்படிப்பட்ட ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாடில அப்போஸ்தலர் ஐந்து மூன்று நாம் வாசிக்கும் பொழுது, பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? இந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது அனனியா சப்பீராள் இரண்டு பேரும் அந்த நிலத்தில் ஒரு பங்கை விற்று விற்று ஒரு பங்கை தங்களுக்கென்று எடுத்து வைத்துக் கொள்கிறார்கள்.
அதெல்லாம் பேதுரு அவர்களை நோக்கி, சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? சாத்தான் ஒரு துன்மார்க்கமான ஆலோசனையை அந்த இடத்துல அனனியாவிற்கு கொடுத்திருக்கிறான். இது ஒரு துன்மார்க்கமான ஆலோசனை என்று பார்க்கலாம். இரண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, சங்கீதம் இரண்டாவது வசனத்துல கர்த்தருடைய வேதத்தில் மகிழ்ச்சியை காணலாம். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்துல யார் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிறாங்களோ அவங்க தான் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் பாடுகள் வந்தாலும் வேதத்தின் மூலமாக அவர்கள் தங்களுக்கு தங்களுக்குரிய விடைகளை பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறது, தியானமாய் இருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, ஒரு வசனத்தை ஒரு தடவை படித்தால் அது புரியாது. மறுபடியும் மறுபடியுமாக அந்த வசனத்தை நாம் படிக்கும் பொழுது அதை நன்றாக புரிந்து கொள்ளலாம். அதை மீண்டும் மீண்டும் படித்தால் அதை தியானிக்கலாம். ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, எதற்காக இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, யாருக்காக என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று பிரித்து பிரித்து ஒரு வசனத்தை படிக்கும் பொழுது அந்த வசனத்தை குறித்து நாம் அதிகமாக கற்றுக்கொள்ளலாம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, யார் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிறார்கள் என்று கேள்வி கேட்கலாம். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் எப்படி நாம் தியானமாயிருக்கணும், யார் பாக்கியவான் என்று ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டால் ஆண்டவர் அந்த வார்த்தையில இந்த வசனத்துல நம்மிடத்துல என்ன பேசுகிறார், எதற்காக பேசுகிறார், எந்த இடத்துல பேசப்பட்டிருக்கிறது, எப்படி பேசப்பட்டிருக்கிறது, யாருக்கு பேசப்பட்டிருக்கிறது என்று நாம் அந்த வசனத்தை தியானித்தால் அந்த வசனத்தின் அர்த்தங்களை கண்டிப்பாக புரிந்து கொள்ளலாம். ஒரு சிறு பிள்ளைகளிடம் நாம் ஒரு கேள்வி கேட்கிறோம், இந்த காரியங்களை செய்யக்கூடாது என்று சொன்னால் ஏன் செய்யக்கூடாது, எதற்கு செய்யக்கூடாது, எப்படி செய்தால் என்ன ஆகும்? அந்த பிள்ளைங்க அந்த காரியத்தை குறித்து நம்மிடத்தில் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதே போல்தான் நம் வசனத்தை குறித்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஒரு குற்றத்தை செய்கிற நபன் காவல்துறையினரால் கைது செய்யப்படும் போது காவல்துறையினுடைய விசாரணை ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த விசாரணைக்கு அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அதற்கடுத்து கிரைம் போலீஸ் அவங்களை விசாரிப்பாங்க. அதற்கடுத்து சிபிசிஐடி விசாரிப்பாங்க, சிபிஐ விசாரிப்பாங்க. அதனுடைய விசாரணையானது நான்கு விதமான விசாரணையும் வேறு வேறு விதமாக இருக்கும். அதே போல்தான் கர்த்தருடைய வேதத்தையும் நாம் வெவ்வேறு விதமான காரியத்தில் தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூத்தி ஏழுல, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். வேத வேதத்தில் பிரியமாயிருப்பது என்றால் அதை வாசிப்பதிலும் தியானிப்பதிலும் அதில் உள்ள சத்தியங்களை கேட்பதிலும் அதன்படி நடப்பதிலும் அதில் ஈடுபடுவதுமே ஆகும். மூன்றாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுறாதிருக்கிற மரத்தை போல இருக்கிறான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எதில் நடக்க வேண்டும், யாருடைய வழி கர்த்தருடைய வேசத்தை வேதத்தை தியானிக்கிற மனுஷன் ஆசீர்வாதங்களை பெறுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட ந-, மரமானது எப்பொழுதும் செழுமையாகவும் குளிர்ச்சியாகவும் பசுமையாகவும் இருக்கும். கர்த்தருடைய வேதத்தில் நாட்டப்பட்டிருக்கிற நாமும் எப்பொழுதும் செழுமையாகவும் குளிர்ச்சியாகவும் பசுமையாகவும் இருக்கலாம். நாம் எங்கே நடப்பட்டு இருக்க வேண்டும் என்று வேத வசனத்திலே பார்க்கும் பொழுது நாம் வேத வசனத்திலே நடப்பட்டிருக்க வேண்டும், வேத அறிஞர்கள் மத்தியிலே நடப்பட்டிருக்க வேண்டும், ஆவிக்குரிய தேவ ஊழியர்கள் மத்தியிலே நடப்பட்டிருக்க வேண்டும், வேதத்தின்படி ஆலோசனை சொல்லுகிறவர்கள் மத்தியிலே நடப்பட்டிருக்க வேண்டும். இப்படி நாம் அவர்கள் மத்தியிலே நடந்தால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ்க்கையில் செழிப்பாக இருக்க முடியும். தன் காலத்தில் தன் கனியை தந்து என்று பார்க்கும் பொழுது ஒரு ஒரு பருவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை பருவங்கள், பள்ளி பருவங்கள், கல்லூரி பருவங்கள், வேலைக்கான பருவம், திருமண பருவம் என்று ஒரு ஒரு பருவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை முறையில் அந்தந்த காலத்திலே அந்தந்த கனியை கொடுத்தால், படிக்கிற காலத்திலே படித்தால் நல்ல வேலைக்கு செல்லலாம், நல்ல வேலைக்கு சென்று சம்பாதித்தால் குடும்பத்தை நன்றாக வைத்துக் கொள்ளலாம். இதில் தவறினவர் தவறினவர்கள் தான் வாழ்க்கையில் அநேக காரியங்களை தவறி விடுகிறார்கள். அந்தந்த காலத்திலே தன் தன் கனியை கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை கர்த்தருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். தனக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை மிஞ்சி போய்விடக்கூடாது. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை எப்படி அந்தந்த காலத்திற்குரிய பலனை கொடுக்கிறதோ நாமும் அப்படிப்பட்ட இடத்திலே விதைக்கப்பட்டிருக்க வேண்டும். பிரசங்கி ஏழு பதினாறு சொல்லுகிறது, மிஞ்சின நீதிமானாயிராதே, உன்னை அதிக ஞானியுமாக்காதே, உன்னையே நீ கெடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. நான் தான் அதிகமான நீதிமான் என்று நாம் ஒரு நாளும் சொல்லவே கூடாது. நம்மை அதிக ஞானி என்று நாம் எண்ணவும் கூடாது. அப்படி எண்ணினால் நம்மளை நாமே கெடுத்துக் கொள்கிறோம் என்று பிரசங்கியில வாசிக்கிறோம். அடுத்த வசனம் சொல்லுகிறது, மிஞ்சின துஷ்டனாயிராதே, அதிக பேதையுமாயிராதே, உன் காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும் என்று சொல்லுகிறது. இந்த நாட்களிலே தற்கொலைக்கான காரியங்களை பார்க்கும் பொழுது தனக்கடாத வழக்கில் அவங்க ஈடுபட்டு அது நிமித்தமாக தற்கொலை செய்து கொண்டவர் தான் ஏராளமான பேர். தன் காலத்திலே தன் கனியை கொடுக்காமல் கொஞ்ச நாட்களே, குறுகின நாட்களே பணக்காரனாக வேண்டும் என்று இந்த நாட்களிலே இந்த ஆன்லைன் கேமில் விளாண்டு அநேகர் தங்களுடைய பணத்தையெல்லாம் இழந்து தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அந்தந்த காலத்தில் அந்தந்த கனியை கொடுத்திருந்தா அவங்களுக்கு இந்த, இந்த, இந்த மாதிரியான காரியங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது. நாம் இலையுறாதிருக்கிற மரத்தை போலிருப்பான் என்று வேதத்தில் வாசிக்கும் பொழுது இலையுறாதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாசி அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆதியாகமம் முப்பத்தொன்பது ஒன்றில் நாம் பார்ப்போமானால் யோசேப்பினுடைய காரியங்கள், அவன் செய்த காரியங்களெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்தார். யோசேப்பு போத்திபார் என்னும் எகிப்து தேச போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் இஸ்மவேலிடத்திலே விலைக்கு வாங்கினார்கள். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவன் ஆனான். கர்த்தர் யோசேப்போடு இருக்கிறார் என்று அவன் எஜமான் அவனை கண்டு அவன் மேல் தயவு வைத்து தனக்கு உண்டான எல்லாவற்றையும் அவனிடத்தில் கொடுக்கிறான். தான் சாப்பிடுகிற போஜனத்தை தவிர வேற ஒன்றையும் குறித்து அவனிடத்தில் கேள்வி கேட்கிறதே கிடையாது. அவ்வளோ தூரம் யோசேப்பை நம் யோ-, யோசேப்பை நம்பியிருந்தான். இப்படி இருக்கும்போது தன் எஜமானுடைய மனைவியின் தவறான காரியங்களுக்கு தன்னை ஒப்பு கொடுக்காமல் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டான் யோசுவா. அதைத்தான் நாம் பார்க்கிறோம். தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலத்தில் தன்னை தேவனுக்கு முன்பதாக அந்த மனிதன் நிறுத்தி கொண்டதினால் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று நாம் வாசிக்கிறோம். அவனுக்கு ஏராளமான, அவனுக்கு முன்பதாக ஏராளமான காரியங்களை அவனுடைய எஜமான் கொடுத்திருந்தும் தான் தவறு செய்வதற்கு அவன் ஒரு நாள் கூட தன்னை தேவனுக்கு த-, தவறு செய்வதற்கு தன்னை ஒப்பு கொடுக்காமல் தேவனுக்கு முன்பதாக தன்னை நிறு-, நிலைநிறுத்தி கொண்டது நிமித்தமாக யோசேப்பு செய்ததெல்லாம் கர்-, ஆதியாகமம் முப்பத்தொன்பது இருபத்தி மூணு வாசிக்கும் பொழுது கர்த்தர் அவனோடு இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். நான்காவது வசனத்தை பார்க்கும் பொழுது, துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். பதர் என்று சொன்னால் நெற்கள் களஞ்சியத்திலே குவித்து வைக்கப்பட்டிருக்கும் பொழுது வெறும் உமி மட்டும் இருக்கும், அதற்குள்ளாக அரிசி இருக்காது. அதைத்தான் பதர் என்று சொல்கிறோம். சங்கீதம் முப்பத்தஞ்சு ஐந்தில் வாசிக்கும் பொழுது அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல் ஆவார்களாக, கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம். துன்மார்க்கர் எதற்கும் பயன்பட பயப்பட மாட்டார் பயன்பட மாட்டார்கள், அவர்கள் பதரை போல் இருக்கிறார்கள். மத்தேயு மூணு பனிரெண்டிலே வாசிக்கும் பொழுது தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது, அவர் தமது களத்தை நன்றாய் விலக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்கினியினால் சுட்டரிப்பார் என்று மத்தேயுல நாம் வாசிக்கிறோம். தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது. நாம் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறோம். அவர் தமது களத்தை நன்றாய் விலக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்க்கிறார். நம்மிடத்தில் இருக்கிற பதரையோ, நம்மில் இருக்கிற பதரையோ, சபையில் இருக்கிற பதரையோ அவியாத அக்கினியினால் சுட்டரிப்பார் என்று வேத வசனம் இதை நமக்கு ஒரு எச்சரிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது வசனத்தை பார்க்கும் பொழுது துன்மார்க்கருடைய இடம். சங்கீதம் முப்பத்தொன்னு பதினேழுல வாசிக்கும் பொழுது துன்மார்க்கருக்கு என்று ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தொன்னு பதினேழுல துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாயிருக்கட்டும். துன்மார்க்கருக்கு என்று கொடுக்கப்பட்ட இடம் பாதாளம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி நாலு முப்பத்தஞ்சு நாம் வாசிக்கும் பொழுது பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலம் நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அல்லேலூயா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வசனத்திலே இந்த வசனத்தில்தான் முதலாவது அல்லேலூயா என்ற வார்த்தை ஆரம்பமாகிறது. பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள் என்று போவார்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கடைசி கடைசி வசனத்தை பார்க்கும் பொழுது நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். கர்த்தர் நீதிமான்களின் வழி வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கருடைய வழியோ அழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் பனிரெண்டு ஏழில் மோசேயை குறித்து கர்த்தர் சாட்சி சொல்கிறார். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று கர்த்தரே மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறார். கர்த்தர் மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஏன்? அவன் நீதிமான் என்று அறிந்ததினாலே தான் அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். துன்மார்க்கருடைய வழியோ அழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தோரு நாற்பத்தாறு ஒன்பதின் படி கர்த்தர் துன்மார்க்கனுடைய வழியை கவிழ்த்து போடுகிறார். துன்மார்க்கருடைய வழி கவிழ்க்கப்பட்டு போகும். நீதிமான்களுடைய வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நாம் எல்லாரும் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாக இருந்து ந-, இருக்கிறோமா என்று நம்மை நாமே சோதித்து பார்த்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். கர்த்தர் இந்த கொடுத்த அந்த வார்த்தைக்காக நன்றி.